Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கன்னியாகுமரி ஸ்பெஷல் நெத்திலி மீன் குழம்பு பார்க்க போகிறோம். நெத்திலி மீன் குழம்புக்கு தேவையான கத்திரிக்காவை ஃபஸ்ட்டு நான் பறிச்சுக்கிடுறேன். முருங்கைக்காவும் நம்ம அந்த குழம்புல சேர்க்கலாம். ஆனால் இன்றைக்கி முருங்கைக்காய் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை, கத்திரிக்காய் சேர்த்து பண்ணுறேன். குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். குழம்புக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நெத்தலி மீன் வந்து நீட்டாக கழுவி எடுத்திருக்கேன். ஒரு கத்திரிக்காய் வந்து நீட்டாக கழுவி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியும் கழுவி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன உள்ளி பத்தெண்ணம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பல்லாரியும் போடலாம், ஆனால் சின்ன உள்ளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய் வந்து பாதி வந்து திருவி எடுத்திருக்கேன். மூணு சின்ன உள்ளி வந்து தேங்காய் கூடால அரைக்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். வத்தல் பொடி வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லிப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ மசாலா தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதில் வந்து அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடாயில் வந்து நெத்தலி மீன் நம்ம கழுவி வச்சுருந்ததை போட்டிருக்கேன். சின்ன உள்ளி கட் பண்ணி வச்சுருந்ததை இது கூடால சேர்த்துருக்கேன். புளி வந்து கரைச்சி வச்சுருந்ததை இது கூடால ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடால வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் மிளகாயும் போட்டுக்கலாம். கத்திரிக்காவும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் போட்டிருக்கேன். இனி மிக்சியில் அடித்து வச்சுருந்த மசாலாவை இது கூடால சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி கடாயை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கிறது வரைக்கும் மூடியை வந்து பாதியாக திறந்து வச்சுட்டு நீங்கள் மூடிக்கோங்க கடாயில். நம்ம ஃபுல்லாக மூடி வச்சுருந்தோன்னா குழம்பு பொங்கி வெளியே வந்துடும். அதுக்காக தான் பாதியாக மூடி வைக்க சொன்னேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி கொஞ்சம் சிம்மில் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க டைமில் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு ரெடி ஆகிருக்கும். சூப்பரான கன்னியாகுமரி நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.